எங்களுடைய பொதுச்செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு கூட்டங்களிலும் வந்து பிஜேபி உடனான கூட்டணி இனி எக்காலத்திலும் கிடையாது, ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களிலும் தெரிவித்திருக்கிறார். இதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். திமுகவோட வேலையே என்னன்னா இந்த இட்டுக்கட்டி பேசுறது. அவங்க வந்து பிஜேபி சரியா இதுக்கல, பிஜேபியோட இன்னும் இருக்காங்க. உண்மையாலுமே பிஜேபியோட தொடர்பு இல்லை என்பதை தெள்ளத் தெளிவாக நாங்கள் அறிவித்து விட்டோம். ஆனால் பிஜேபி இன்றைய காலகட்டத்தில் இன்றைய நிலையில் ஒரு தொடர்பில் இருப்பது திமுக என்பது நிதர்சனமான உண்மை. இப்ப அதாவது எதிர்கட்சியா இருக்கப்ப இந்தி தெரியாது போடாங்கிறது. இப்ப பிரதமரை போய் பட்டத்து இளவரசர் டெல்லியில போய் கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாரே, ஒரு விளையாட்டு, அதுக்கு என்ன பேரு? கேலோ இந்தியா. கேலோங்கிறது தமிழ் சொல்ல இந்தி வார்த்தையை தானே. நாங்கள் கேலோ இந்தியான்னு வைக்க மாட்டோம், விளையாடு இந்தியான்னு வச்சிருக்க வேண்டியது தானே. அந்த திராணி உங்களுக்கு இல்லைல்ல. இது எந்த ஊடகமாவது பேசுறாங்களா? இதெல்லாம் பேச மாட்டாங்க. இதே அதிமுகன்னா எல்லாரும் வரிஞ்சு கட்டி ஒரு 3-4 நாள் டிபேட் நடத்துவாங்க. செய்தி தொடர்பு ஊடகங்களும் வந்து அவங்களுக்கு வந்து ஜால்ரா அடிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாங்க, தேர்தல்னா தேர்தலில் வந்து எல்லாமே எதிரியாக தான் பார்க்கணும். நம்மளை எதிர்த்து யார் நிற்கிறாங்களோ எதிரியாக தான் பார்க்கணும். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதில் முக்கியமாக கான்சென்ட்ரேட் பண்ணி எதிர்க்கிற அளவுக்கு பாஜக இப்போ வளர்ந்துட்டதாக நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில்? ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவர்களும் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் சேரும்போது அதிமுகவினுடைய ஒரு கணிசமான வாக்காளர்கள் இந்த பக்கம் அது நடக்காதுன்றீங்களா?
சேரட்டுங்க, சேரட்டும் பார்ப்போம், சேரட்டும் பார்ப்போம், சேரட்டும் பார்ப்போம். இல்லை நடக்கட்டும்ங்கிறேன் நாங்கள். அப்பதானே நாங்கள் யாரு அவங்க யாருன்னு தெரியும். திமுகலங்க இப்ப வந்து மன்னர் இருக்காரு, மன்னருக்கு அப்புறம் பட்டத்து இளவரசர் இருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் திமுக குறுநில மன்னர்களா ஒவ்வொருத்தவங்களும் வளர்ந்துட்டாங்க. அந்த குறுநில மன்னர்கள் அவங்களோட பிள்ளைங்களை வந்து நிப்பாட்டணுங்கிறது வந்து பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மையும் கூட. அப்படிங்கிறப்ப காலங்காலமாக உழைத்தவர்கள் என்ன செய்வார்கள்?
இப்போ Vijay அவர்கள் கட்சி தொடங்கி இருக்கிற இந்த விஷயத்தோட அதிமுக ஆட்சி காலத்துல கொடுக்கப்பட்ட அந்த தொல்லைகள் இதெல்லாமே மையப்படுத்தி பார்க்கும்போது அதிமுகவுக்கு எதிராகவும் இருப்பார்.
ஏன் இப்ப திமுக அரசு எதுவுமே பண்ணலையா? பாவம், அவர் கட்சி ஆரம்பிச்சது எங்களுக்கு பயம் கிடையாது, தாராளமாக ஆரம்பிக்கட்டும். யார் நடுங்கி கொண்டு இருக்காரு என்பது எங்களுக்கும் தெரியும்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உயர் நீதிமன்ற வழக்கறிஞரும் அதிமுக வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்தவருமான திரு ஆனந்த் அவர்கள். அவரிடம் அதிமுக தொடர்பான பல்வேறு விஷயங்களை குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அதுல அதிமுகவை மையப்படுத்தி ரொம்பவே எழற ஒரு கொஸ்டின் என்னன்னா, என்ன அதிமுக அமைதியாவே இருக்கிறாங்க, இல்ல எடுக்கிற செயல்பாடுகள் வெற்றி அடையலையா, குறிப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுல யாரும் கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பேச்சு எழுந்துகிட்டு இருக்கு.
ஸோ அதற்கு என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? எப்படி போயிட்டு இருக்கு அதிமுகக்குள்ள இப்போ?
நான் இப்போது கூட இங்கே வருவதற்கு சற்று முன்பு கூட அதிமுகவுடைய வழக்கறிஞரோட செயல்வீரர்கள் கூட்டத்துக்கு தான் போயிட்டு வந்தேன். ஒரு நாடாளுமன்ற தேர்தலை வந்து எப்படி எதிர்கொள்வது, எந்த விதமாக எதிர்கொள்வது, திமுகவினுடைய தில்லுமுள்ளுகளை எப்படி தடுப்பது தேர்தலிலே அன்று கொடுத்த ஆலோசனை கூட்டம் தான் இப்பொழுது நடந்தது. அதை கலந்து கொண்டு தான் இங்கே இப்போது வந்திருக்கிறேன். அதிமுக எங்கள் பாதையில் சரியான வழியில் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் சீரான முறையில் சென்று கொண்டிருக்கிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளே அதற்கு அத்தாட்சியாக அமையும் என்பது எங்கள் நம்பிக்கை. அந்த வெற்றி பயணத்தை நோக்கி தான் அதிமுக தொண்டர்களும் சரி, அனைத்து நிர்வாகிகளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிர்வாகிகளும் தொண்டர்களும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆனா இப்போ இந்த இடத்துல முக்கியமா இது எதை பேஸ் பண்ணி சொல்றாங்கன்னா, பிஜேபியில இருந்து பிரிஞ்சிட்டது ஒரு பக்கம் அதிமுகவுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னாலும் அது நிலையானதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி. திரும்பவும் இவங்க வந்து போயிட்டாங்க அப்படின்னா என்ன பண்றது? இப்போ இவங்க தனியா வந்துட்டாங்கன்ற நம்பிக்கையில போய் கூட்டணி வச்சா ஃபியூச்சர்ல திரும்பவும் போய் சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளும் பாதிக்கப்படுவோமே அப்படிங்கிற ஒரு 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 ஐயப்பாடு எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி நினைக்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன், இதற்கான வருத்தத்தை பின்னால் அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பது தெரியும். எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு கூட்டங்களிலும் வந்து பிஜேபி உடனான கூட்டணி இனி எக்காலத்திலும் கிடையாது, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலும் கிடையாது, 2026 நடக்கின்ற சட்டமன்ற தேர்தலும் கிடையாது என்பதை தெள்ளத் தெளிவாக ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களிலும் தெரிவித்திருக்கிறார். இதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.
இல்லை, ஆனால் அப்படி இருக்கிறவர் வந்து ஏன் பிரதமர் நரேந்திர மோடியையும் அமித்ஷா அவர்களையும் எதிர்த்து ஒரு வலுவான கருத்தை வைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, என்ன விஷயங்கள் இருக்கு வைக்கிறதுக்கு நீங்க கேளுங்க, சொல்லுங்க. ஏதா இப்போ இல்லை, இப்போ கூட வந்து இல்லை இப்போ கூட வந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி சரியா கொடுக்கல, ஓரவஞ்சனை செய்துன்னு சொன்னாங்கல்ல, இதோட என்ன உங்களுக்கு ஒரு பதவி வேணும் சொல்லிட்டு தானே இருக்காங்க எங்க தலைவர்கள்.
இல்லை, மத்திய அரசை விமர்சிக்கிறீங்க, அதுல டைரக்டாக பிரதமர் அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ
பொதுச்செயலாளரே சொல்றாரு, ரெண்டாம் கட்ட தலைவர்களும் அண்ணன் KPV Munusamy அண்ணன் அவர்களும் ஜெயக்குமார் அண்ணன் அவர்களும் தங்களுடைய பதிவுகளை சொல்லிக்கொண்டே தானே இருக்கிறாங்க. பிஜேபியோட விமர்சனத்தை வைத்துக் கொண்டு தான் இருக்கிறாங்க. இதுல எங்க நாங்க எங்க வைக்கலங்கிறீங்க நீங்க?
இல்லை, ஆனா அதுல பிரதமரையும் அமித்ஷாவையும் குறிப்பிடவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஏன் மத்திய அரசுன்னு சொல்றப்ப மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்குதுங்கிறப்ப பாரத பிரதமர் யாருங்க?
மத்திய அரசின் அங்கம் தான்.
மத்திய அரசு அங்கம் தானுங்க பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும். அப்புறம் இதுல என்ன பேர் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இதுங்களா? இது அதாவது இதெல்லாம் இட்டுக்கட்டி பேசுறது. இந்த திமுகவோட வேலையே என்னன்னா இந்த இட்டுக்கட்டி பேசுறது. அவங்க வந்து பிஜேபி சரியா இதுக்கல, பிஜேபியோட இன்னும் இருக்காங்க. உண்மையாலுமே பிஜேபியோட தொடர்பு இல்லை என்பதை தெள்ளத் தெளிவாக நாங்கள் அறிவித்து விட்டோம். ஆனால் பிஜேபியில் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய நிலையில் ஒரு தொடர்பில் இருப்பது திமுக என்பது நிதர்சனமான உண்மை.
இல்லை, எதை வச்சு திமுகன்னு சொல்றீங்க?
கண்டிப்பாங்க. நாங்க ஆட்சியில் இருக்கப்ப என்ன சொன்னாங்க? மத்திய அரசுக்கு அடிமை, நாங்க அடிமை அரசு, அடிமை அரசு. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? உலகத்துல எங்கேயுமே வெள்ளைக்கொடை பார்த்தது கிடையாது. வெள்ளைக்கொடை யார் பிடிச்சிட்டு போனா? பாரத பிரதமருக்கு நாங்களா பிடிச்சிட்டு போனோம். வெள்ளைக்கொடை நீங்க பார்த்துருக்கீங்களா? வெள்ளை கொடி பிடித்து கொண்டு செல்வது அந்த அளவிற்கு அவங்க அடிமையாக இருக்கிறார்கள். மத்திய பாஜகவிடம் திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த விடிய அரசு வந்து பிஜேபியுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. சரி, இப்ப அதாவது எதிர்கட்சியா இருக்கப்ப இந்தி தெரியாது போடாங்கிறது. இப்ப பிரதமரை போய் பட்டத்து இளவரசர் டெல்லியில போய் கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாரே, ஒரு விளையாட்டு, அதுக்கு என்ன பேரு? கேலோ இந்தியா. கேலோங்கிறது தமிழ் சொல்ல, இந்தி வார்த்தையை தானே. மத்திய அரசு பண்ணி இவங்க நடத்துறாங்க. நாங்க கேலோ இந்தியான்னு வைக்க மாட்டோம், விளையாடு இந்தியான்னு வச்சிருக்க வேண்டியது தானே. அந்த திராணி இவங்களுக்கு இல்லைல்ல. அப்புறம் யார் அடிமையா இருக்கிறாங்க? இவங்களுக்கு தேவைன்னா இந்தி தெரியாது போடா அப்படிங்கிறது, அங்க போய் சரணடைகிறது. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இது எந்த ஊடகமாவது பேசுறாங்களா? இதெல்லாம் பேச மாட்டாங்க. இதே அதிமுகன்னா எல்லாரும் அறிஞ்சு கட்டி ஒரு 3-4 நாள் டிபேட் நடத்துவாங்க. ஊடகங்களும் என்ன பண்றாங்க, செய்தி தொடர்பு ஊடகங்களும் வந்து அவங்களுக்கு வந்து ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு
ரீசெண்டாக வந்து ஜி.கே. வாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து விட்டு வந்ததுக்கப்புறம் கூட எழுந்த பேசுபொருள் என்னன்னா, ஜி.கே. வாசன் மூலமாக பாஜக மீண்டும் வந்து கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை ட்ரை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அது குறித்த கேள்விக்கு கூட ஜி.கே. வாசன் பதிலளித்த விதங்கள் இதெல்லாமே வச்சுதான் அது பேசப்படுது. ஸோ அப்போ இன்னமும் அந்த முயற்சிகள் போய்கிட்டு இருக்கா அப்படின்னு.
நிச்சயமாக கிடையாது. நிச்சயமாக நாங்கள் பாஜக கூட்டணியில் சேர மாட்டோம். பாஜக எங்கள் கூட்டணியில் சேர்த்துக்கொள்ள மாட்டோம்.
இன்னொரு பக்கம் பாமக வந்து அதிமுக கூட சேர போறாங்களா, பிஜேபி கூட சேர போறாங்களா? இப்போ அந்த விஷயத்துல அதிமுக பாமகவை எதிர்பார்த்து இருந்தார்கள் இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, ஆனா வரல.
பொறுத்திருந்து பாருங்க.
அப்படி
இன்னும் எதுவுமே அதிகாரப்பூர்வமா எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் அறிவிக்கல இல்லையா? சும்மா வந்து ஒரு இதாக தானே, கற்பனையாக தானே, ஒரு இதாக தானே செய்தியை தானே வந்துகிட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வமா பாமக அனௌன்ஸ் பண்ணிடுச்சா? இப்போ முந்தா நாள் கூட வந்து பாமகவோட சிறப்பு பொதுக்குழு கூடுது. அங்கே கூட என்ன தீர்மானம் போடுறாங்க? கூட்டணி குறித்து முடிவெடுப்பதை ஐயா டாக்டர் ராமதாஸோட விடுகிறோம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லியிருக்கே தவிர எந்த கட்சி கூட்டணின்னு சொன்னாங்களா? இன்னைக்கு வரைக்கும் சொல்லலைல்ல.
அதே நேரம் திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாதுன்னு முன்னாடியே அழுத்தமாக சொல்லி இருக்கிறாங்க இல்லையா?
ராமதாஸ் சொன்னாரா? டாக்டர் மருத்துவர் ராமதாஸ் சொன்னாரா? யாரு
அன்புமணி ராமதாஸ் அவர்கள்லாம் சொல்லி இருக்கிறாங்க இல்லையா?
அவங்க சொல்லுவாங்க? எத்தனை தடவை இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதையும் பார்க்கணும் இல்லையா?
ஸோ என்ன வேணா நடக்கலாம். ஆக்சுவலி ஜெயக்குமார் அவர்கள் சொன்னாங்க, ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அதுதான் கண்டிப்பாக, நிச்சயமாக, கண்டிப்பாக.
கடைசி நேரத்தில் எது வேணாலும் மாறலாம் அப்படின்னு. இப்போ அப்படிதான் நடக்க போகுதுன்றீங்களா? இல்லை இன்னொரு பக்கம் ஏன் இந்த கேள்விகள்லாம் வருதுன்னா, ஏன் அதிமுக சைலண்டா இருக்கு அப்படின்ற கேள்வி வருதுன்னா, எப்பவுமே இப்போ ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் இந்த கூட்டணி குறித்த முடிவுகளாக இருக்கட்டும், அறிவிப்புகளாக இருக்கட்டும், முதல்ல அதிமுக தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்போ ஏன் இப்படி இருக்கு?
இப்பயும் நாங்கள் எங்கள் தேர்தல் பணியை செஞ்சுட்டு தாங்க இருக்கிறோம். எல்லா குழு போட்டு எல்லா வேட்பாளர்கள்லாம் தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. திமுக மாதிரி கூட்டணி எல்லாம் தனியாக வந்து நிற்காம எப்பயுமே கூட்டணியில் நிற்கிற கட்சி அதிமுக கிடையாது. தனியாக நின்று வென்று காட்டிய கழகம் தான் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தமிழக மக்கள் மிக நன்றாக அறிவார்கள்.
இப்போ இந்த விஷயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎம்கே இருக்கிறாங்க, அவங்களோட கூட்டணி கட்சிகள் குறித்தான பேச்சுவார்த்தைகள்லாம் மும்முரமாக நடந்துகிட்டு இருக்கு. வரப்போற 9ஆம் தேதிக்குள்ள நிறைவு பண்ணிடணும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறதுல நோக்கத்தோட அவங்க இருக்கிறாங்க.
அது ஒரு முரண்பாடான கூட்டணிங்க.
இந்த அளவுக்கு ஃபாஸ்டா
அது வந்து பேச்சுவார்த்தை நடக்கட்டும், பேசிட்டுக்கு எங்க எந்தெந்த தொகுதியும் அடிச்சுட்டு இருக்காங்களா இல்லையா? உங்களுக்கு அவங்களுக்குள்ள இந்த திமுக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க, இந்த தொகுதி நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், திமுக தான் நிற்கணும். ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த பிரச்சனை அந்த கூட்டணிக்குள்ளேயும் இருக்கு, நிக்கலாம். அவங்களுக்குள்ள என்ன இது இருக்குங்கிறது நம்ம வந்து உள்ளடி வேலைகள் என்ன செய்வார்கள் என்பது நம்ம பார்த்தோம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
எக்ஸாக்டா என்ன எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க திமுகன்னு நினைக்கிறீங்க?
திமுகலங்க இப்ப வந்து மன்னர் இருக்காரு, மன்னருக்கு அப்புறம் பட்டத்து இளவரசர் இருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் திமுக குறுநில மன்னர்களா ஒவ்வொருத்தவங்களும் வளர்ந்துட்டாங்க. அந்த குறுநில மன்னர்கள் அவங்களோட பிள்ளைங்களை வந்து நிப்பாட்டணுங்கிறது வந்து பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மையும் கூட. அப்படிங்கிறப்ப காலங்காலமாக உழைத்தவர்கள் என்ன செய்வார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டவங்க, அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் வந்து நம்ம பார்ப்போம்.
இல்லை இப்போ ஒரு பக்கம் ஏன்னா திமுக கட்சியில திமுக சைட்ல இருந்தோ இல்லை என்டிஏல இப்போ பிஜேபி கீழே இருக்கிற கட்சிகளோ அதிமுகவுக்கு வரும்ன்ற நம்பிக்கை இருக்கோ, அதுக்கான ப்ராசஸ் எதுவும் போய்கிட்டு இருக்கோ?
எதுவுமே இப்போ வந்து சொல்ல முடியாது கோபி, எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ஆனா ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குன்றீங்க.
இருக்கு, கண்டிப்பாக இருக்கு,
ஓகே. ஆனா இப்போதைய காலகட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால இப்போ நான் அதாவது மத்தியில அதிமுக செய்த விஷயங்கள், அதாவது சிஏஏ என்ஆர்சிக்கு ஆதரவு கொடுத்ததாக இருக்கட்டும், இது போல பல பல விஷயங்கள் தமிழ்நாட்டிற்கு எதிராகவும் இப்போ சிறுபான்மையினருக்கு எதிராகவும் நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் பட்டியலிட்டு இப்போ சோசியல் மீடியாவில் பேசிட்டு வராங்க. இப்போ பாஜக பிரிவுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முக்கியமான ஒரு செயல்பாடு என்னவா இருந்ததுன்னா சிறுபான்மையினரை தன் பக்கம் இழுப்பது. ஆனா சிறுபான்மையினருக்கு இன்னும் அந்த நம்பிக்கை வரவில்லை அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு.
கண்டிப்பா வந்திருக்கு, கண்டிப்பா வந்திருக்கு. சிறுபான்மையினர் வந்து இன்று வந்து அதிமுக பக்கம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ எஸ்டிபிஐ கட்சி வந்து மதுரையில் மகாநாடு போட்டாங்க. எவ்வளோ பெரிய அலைகடல் இஸ்லாமிய தோழர்கள் வந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அங்கே யார் சிறப்பு அழைப்பாளர்?
இன்னைக்கு இஸ்லாமிய இயக்கங்கள் கட்சி நடத்துறதுலேயே வந்து வலுவான வாக்கு வங்கியை வைத்திருப்பது SDPI கட்சி தான். அது உண்மைதானே? அவர்கள் இப்போ யாருடன் இருக்கிறார்கள்?
இல்லை, ஆனால் அவங்க கூட அஃபிஷியலாக என்ன அனௌன்ஸ் பண்ணலையே.
வருவாங்க பாருங்க. இப்போ கூட வந்து ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பாக தடா ரஹீம் வந்து ஒரு கூட்டம் நடத்தினார். யாருக்கு எதிராக அந்த கூட்டம் போட்டார்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தான் போட்டார்கள். ஏன்னா தேர்தல் வாக்குறுதியில நாங்க தான் எல்லாமே இது பண்ணுவோம், சிறுபான்மைக்கு இது பண்ணுவோம், சிறையில் இருக்கும் கைதிகளை விடுதலை பண்ணுவோம், அதெல்லாம் சொன்னாங்கல்ல. ஏதாவது ஒண்ணு செஞ்சாங்களா? அதான் தடா ரஹீம் கேட்கிறாரு. அது இஸ்லாமிய தோழர்கள் மத்தியில் செல்லும் இல்லையா அந்த கேள்வி? அதுக்கு பதில் யார் கூற வேண்டும்? திராவிட முன்னேற்ற கழகம் தானே சொல்லணும், இந்த விடியாத ஆட்சி தானே சொல்லணும். ஆனால் அதுலேயும் வந்து சிறை கைதிகளை விடுதலை பண்ண வேண்டும் தீர்மானம் வந்து சட்டசபையில வந்து எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தான் வந்து கொண்டு வந்தார். கொண்டு வந்தாரா இல்லையா? அப்ப இந்த விடிய அரசு என்ன செஞ்சது? அதனால நாங்க வந்து சொல்லொன்றும் செயலொன்றும் நாங்கள்
இல்லை, ஆனால் அதுல கூட ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இப்போ அதிமுக ஆட்சியில இப்போ எத்தனை பேர் விடுதலை செய்யப்பட்டுட்டாங்க?
இல்லை, அதான் தடா ரஹீம் அதான் சொல்றாரு. தடா ரஹீம் சொல்றாரு, இவங்க வந்து இது செய்யறேன்னு சொல்லி எங்ககிட்ட ஓட்டு வாங்கி வாங்கலை. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவர் தேர்தல் அறிக்கைகளாக இருக்கட்டும், எந்த இதாக இருக்கட்டும், எந்த தலைவர்களாக இருக்கட்டும், நாங்கள் வந்தால் இஸ்லாமியர்களுக்கு இதை செய்வோம், கிறிஸ்தவர்களுக்கு இதை செய்வோம் சொன்னது அவங்க செஞ்சாங்களா? இதுதான் இஸ்லாமிய தோழர்களோட கேள்வியாக இருக்கிறது.
இந்த ஒட்டுமொத்த செயல்பாடுகள்லாம் குறித்து பார்க்கும் பொழுது இப்போ நான் கூட முன்னாடியே கேட்டேன், ஏன் இந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறாங்க, தொய்வாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் முன் வச்சு ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலை கான்சென்ட்ரேட் பண்ணலையோ, 2026 தேர்தலை தான் கான்சென்ட்ரேட் பண்றாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
எந்த ஒரு கட்சி தலைவருமே எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் அசால்ட்டாக இருக்க மாட்டாங்க, அஜாக்கிரதையாக இருக்க மாட்டார்கள். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது.
நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில என்ன மாதிரியான வியூகங்கள் வகுக்கப்பட இருக்கு, குறிப்பாக திமுக பாஜகவுக்கு எதிராக?
அது இப்போ பொது ஊடகங்களை சொல்ல முடியாது இல்லை. எங்கள் தலைவர்கள் வந்து என்னென்ன முடிவு எடுக்கிறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு நாங்கள் சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல, திமுக மீதான மக்களின் பார்வையில எதெல்லாம் எடுத்துக்க போறீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இந்த 3 ஆண்டு கால ஆட்சியை சாட்சிங்க. திமுக வந்து இந்த 3 வருஷத்துல, நெருக்கி 3 வருஷம் வரப்போகுது. 3 வருஷத்துல திராவிட முன்னேற்ற கழகம் விடிய ஆட்சி வந்து மக்களுக்கு சொன்னது என்ன, இப்ப செய்து கொண்டிருப்பது என்னங்கிறது வந்து சாட்சி. அனைத்து மகளிருக்கும் அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய்னாங்க, அது செயல்படுத்தினாங்களா? அதில் 50% தான் கொடுத்துருக்காங்க. மீதி 50% என்னது? தகுதி வாய்ந்த மகளிர். இவங்க யார் தகுதி, யார் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவன், இவங்க யார் ஃபிக்ஸ் பண்றது? அப்ப 50% மேலே கொடுக்கல, அவங்க தகுதி இல்லாத குடும்ப தலைவிகளா? எதை வைத்து தகுதியை நிர்ணயிக்கிறீங்க? ஆனா தேர்தல் அறிக்கையிலேயே அதை சொல்லலை. அதே மாதிரி அரசு ஊழியர்கள் எடுத்துக்கோங்க, எப்பயுமே அரசு ஊழியர்கள் பெரும்பான்மையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஆதரித்துக் கொண்டிருந்தார்கள் இதற்கு முன்பாக. இப்பொழுது அரசு அலுவலர்கள் தான், ஊழியர்கள் தான் மிக கடுமையாக இந்த விடியாட்சி அழிய வேண்டும், ஒழிய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய பணம் தொகையை, நிலுவைத் தொகையை கூட கொடுக்காமல் இந்த அரசு வந்து, விடியா அரசு வந்து வஞ்சிக்கிறது. இதை மக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறாங்க. நீட்டு ஒரு கையெழுத்துல முடிச்சிருவேன்னாரு பட்டத்து இளவரசர்.
3 வருஷம் ஆக போதே. நீட்டுக்காக 50 லட்சம் கையெழுத்து வாங்கி சேலம் மாநாட்டில் குப்பையில போட்டாங்க. இதுதான் அவங்களோட செயல்பாடுகள். சொல்றது ஒண்ணு இருக்கும், செய்யறது ஒண்ணு இருக்கும்.
அதே நீட்டை வச்சு இப்போ சோசியல் மீடியால பேசப்படுறதுன்னா நீட்டை அனுமதித்ததே இபிஎஸ் தலைமையிலான அதிமுக தானே.
நீட்டை வந்து பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து, நீட்டை பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தது யாரு? அறிமுகப்படுத்தினது யாரு? திமுக அங்கம் வகித்த மத்திய அரசு தான். அப்ப திமுகவை சேர்ந்த காந்தி செல்வன் வந்து சுகாதாரத்துறை துணை அமைச்சராக இருந்தார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது இவங்களுக்கு, அதாவது இந்த ஊடகங்களும் சரி, செய்தி ஊடகங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து சாமரம் வீசி கொண்டிருக்கிறது. எதையுமே மக்களுக்கு எடுத்து செல்வதில்லை. உங்களை போல சமூக ஊடகர்கள் தான் இந்த யூடியூப் இந்த மாதிரிலாம் சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் மக்களுக்கு தெரியுது. இதுதான் உண்மை. நீட்டை கொண்டு வந்தது அவர்கள் தான்.
இல்லை, இப்போ அதிமுகவுக்கு பிரதான எதிரி திமுக அப்படின்னாலுமே இப்போ இன்னொரு எதிரியாக பாஜக உருவாக்கிட்டு வருதோ?
கண்டிப்பாங்க. தேர்தல்னா தேர்தலில் வந்து எல்லாமே எதிரியாக தான் பார்க்கணும். நம்மளை எதிர்த்து யார் நிற்கிறாங்களோ எதிரியாக தான் பார்க்கணும். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை, அதை முக்கியமாக கான்சென்ட்ரேட் பண்ணி எதிர்க்கிற அளவுக்கு பாஜக இப்போ வளர்ந்துட்டதாக நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில்?
அதாவது ஒரு கூட்டத்தை வச்சு சொல்லிட முடியாதுங்க. இந்த தமிழ்நாடுங்கிறது தமிழக மண் வந்து வேற மண். தேர்தலில் வந்து அதோட வெற்றி வந்து இது இது ரிசல்ட் வந்து பிரதிபலிக்கும்.
ஏன்னா இப்போ நாடாளுமன்ற இந்த கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது கூட ஒரு பக்கம் ஏடிஎம்கே கூட கம்பேர் பண்ணால் இப்போ புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சின்னு இவங்கெல்லாம் இதில் கூட எஸ்டிபிஐ மனிதநேய மக்கள் கட்சின்னு ஆஃபீஸில் அறிவிக்கல. இப்போ புரட்சி பாரதம் தான் சொல்லியிருக்கிறாங்க, பூவை ஜெகன்மூர்த்தி தான் ஆஃபீஸில் சொல்லியிருக்கிறாரு. மற்றது இன்னும் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. அப்படி இன்னொரு பக்கம் பார்த்தா பிஜேபி சைடு வந்து இதற்கு முன்னாடி என்டிஏல இருந்தவங்கலாம் இருக்கிறாங்க. கூடவே வந்து ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவர்களும் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் சேரும்போது அதிமுகவினுடைய ஒரு கணிசமான வாக்காளர்கள் இந்த பக்கம் அது நடக்காதுன்றீங்களா?
சேரட்டுங்க, சேரட்டும் பார்ப்போம், சேரட்டும் பார்ப்போம், சேரட்டும் பார்ப்போம். இல்லை, நடக்கட்டும்ங்கிறேன் நாங்கள். அப்போதானே நாங்கள் யாரு அவங்க யாருன்னு தெரியும். எங்களோட வாக்கு வங்கி என்ன, அவங்களோட வாக்கு வங்கி என்னன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும் இல்லையா?
இல்லை, இன்னைக்கு கூட சசிகலாவும் ஓபிஎஸும் சந்திச்சிருக்கிறாங்க. முக்கிய அது எதர்ச்சியா நடந்ததா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் வர்ற அளவுக்கு அந்த சந்திப்பு இருந்திருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு அக்கேஷன் நடக்கும்போது ஓபிஎஸ் போற வரைக்கும் காரை விட்டு இறங்காத சசிகலா இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் சந்திக்கிற அளவுக்கு ஆயிருக்கு. அண்ட் அதே போல கூட்டணி குறித்தானதுக்கெல்லாம் தொண்டர்கள் ஆசைப்படுகிறார்கள்னு ஓபிஎஸ் சொல்றாரு.
எந்த தொண்டர்கள்?
அதிமுக தொண்டர்கள்
அதிமுக அவர் இல்லையே. அவர் எப்படி எங்க தொண்டர்களை பத்தி எங்களை பத்தி அக்கறைப்படுறதுக்கு அவர் யாருங்க?
இல்ல, அதிமுக தொண்டர்களோட உரிமையை மீட்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பயணத்தை மேற்கொண்டு
இப்ப யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா எங்க உரிமையை மீட்டு கொடுங்க? இல்ல, எந்த தொண்டராவது சொன்னாங்களா எங்க உரிமையை மீட்டு கொடுங்கன்னு சொன்னாங்களா ஓபிஎஸ்ட போய்? சொல்லுங்க பார்ப்போம்.
உரிமை பறிக்கப்பட்டிருக்குன்னு தான் அவரு முன் வச்சுட்டு.
யார் சொன்னா? யாரு சொன்னாங்க? அதிமுக இல்லாத ஒரு நபர் வந்து உரிமையை மீட்டெடுக்கிறாருன்னா எந்த தொண்டர் வந்து சொன்னாங்க சொல்லுங்க பாப்போம். அவர்கிட்ட போய் அவர் கூட இருக்க ஒரு சிலரை வச்சுக்கிட்டு அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு பாவம். கரை வேட்டி கூட கட்ட முடியாத நிலைமை. இன்னைக்கு அவர் எப்படி அதிமுகன்னு சொல்ல முடியும்? கொடி கட்ட முடியுமா அவர் கார்ல? வேட்டியே கட்ட முடியாது. அவர் எப்படி அதிமுக உரிமையை மீட்டெடுக்கிறது? அவர் என்ன தொண்டர்களோட உரிமையை மீட்டெடுக்கிறது?
அவர் எப்படி தொண்டர்களை மீட்டெடுப்பார் நான் கேட்கிறேன், சொல்லுங்க பாப்போம். பொதுக்குழு ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கிறப்ப கோயிலான இருக்கிற கட்சி ஆஃபீஸ் அடிச்சு உடைச்சவர் தானேங்க அந்த ஓபிஎஸ். இப்ப தொண்டர்களோட உரிமையை மீட்டு அவர் எப்படி எடுத்து கொடுப்பாரு? தொண்டர்கள் நினைக்கிறத அவர் பிள்ளைகள் நினைப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் ரெண்டு பசங்க, அவர் கூட இருக்கிற 4-5 அடிபொடிகளுக்காக நினைப்பார். அவர்கள் தான் அவர் தொண்டர்கள்.
இன்னொரு பக்கம் சசிகலா அவர்களும் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியோட தானே இருக்கிறாங்க.
அது அவங்களோட கருத்துங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க. நாங்க தெளிவா இருக்கோம், அவ்வளவுதான். அதிமுக தொண்டர்கள் தெளிவாக இருக்காங்க, நிர்வாகிகள் தெளிவா இருக்கிறோம். எங்களை மிக சிறந்த முறையில் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அண்ணன் எடப்பாடியார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே, ஸோ இப்போ தற்போதைய சூழல்ல அதிமுகவுக்கு இருக்கிற மிகப்பெரிய நம்பிக்கைனா எது இந்த தேர்தலில்?
இல்லை, வெயிட் அண்ட் சி, அவ்வளவுதான். தொண்டர்கள் பலம் எங்களிடம் இருக்கிறது. இந்த தேர்தல் தொண்டர்கள் பலம் எங்களிடம், அனைத்து தொண்டர்களும் அதிமுகவில் தான் இருக்கிறார்கள். ஒன்று, இந்த 3 ஆண்டு விடிய ஆட்சியில் வந்து மக்கள் எந்த அளவுக்கு கொதித்து போயிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த 3 ஆண்டு கால ஆட்சியை நாங்கள் எடுத்து சென்றோம்னாலே போதும். இந்த தேர்தல் களத்தில் நாங்கள் சந்திச்சாலே போதும் எங்களுக்கு. நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் கூட தமிழக கள நிலவரம் என்பது வேறு, புரியுதுங்களா? இப்போ இங்கேருந்து 40 எம்பி கொண்டு போனாங்களே, 39 MP, 39ல 38 ஜெயிச்சாங்க. 38 பேர் இந்த கடந்த 5 ஆண்டுகளாக தமிழகம் குறித்து என்ன பேசினாங்க? ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஆகுனா வெளிநடப்பு செய்வாங்க. அவங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களுக்காக பதில் சொல்லுவாங்க, காது கொடுத்து கேட்காம அலறி அடிச்சு வெளியே ஓடுவாங்க. இதுதானே அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க இந்த 5 ஆண்டு காலமாக. இதையும் மக்கள் பார்த்து கொண்டு தானே இருந்தாங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க, தெளிவான முடிவு எங்களுக்கு கொடுப்பார்கள், வெற்றியை கொடுப்பார்கள்.
ஆனால் பாஜகவுக்கு எதிரான வியூகத்தை நீங்கள் வகுக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் எந்த குற்றச்சாட்டை வச்சாலும், அதாவது தமிழ்நாட்டை வஞ்சித்தது அப்படின்னு ஏதாவது திட்டங்களை முன் வச்சு நீங்கள் பேசுறீங்கன்னா, இப்போ அப்போ கூட்டணியில் இருந்ததுனால அது உங்கள் மீது ஒரு கரையாக படியாதா? அதை எப்படி சமாளித்து எப்படி பண்ண போறீங்க?
கண்டிப்பா அது எங்க அண்ணன் எடப்பாடியார் வந்து அதுக்குரிய சரியான முடிவு நேரத்தில் சரியான முடிவை எடுப்பார். மக்களிடம் அவர் சரியான கருத்துக்களை கொண்டு செல்வார்.
இல்லை, ஏதோ ஒரு பேட்டியில செல்லூர் ராஜு கூட சொல்லியிருந்தாரு நினைக்கிறேன். அந்த கேப்ஷன் ஆக்சுவலி பார்த்தேன், பாஜகவை எதிர்ப்பதற்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொன்னாரு.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
ஸோ பாஜகவுக்காக தனி வியூகம் ஒன்று போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
ஓகே, ஷோ இப்போ நான் நிறைவாக ஒரு விஷயம், இப்போ Vijay அவர்கள் கட்சி தொடங்கி இருக்கிற இந்த விஷயத்தோட தற்போது இங்க இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு எதிராக பர்டிகுலர்லி திமுக சொன்னாலும் இன்னொரு பக்கம் அதிமுக ஆட்சி காலத்துல Vijay க்கு கொடுக்கப்பட்ட சங்கடங்கள், இடைஞ்சல்கள் அதை முன் வச்சு இப்போ அதிமுகவுக்கு எதிராகவும் அவருடைய செயல்பாடுகள் இருக்கும், அதிமுகவுக்கும் ஒரு நெருக்கடி ஏற்படும் 26ல அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அவர் வரட்டும், இப்போதான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு கட்சியை, வரவேற்கிறோம், வரட்டும். 26ல தேர்தல் களத்தில் சந்திப்போம். அவர் என்ன வியூ எடுக்கிறாருன்னு பார்ப்போம். ப்ரீ மெச்சூர்டு தானே இது வந்து.
இந்த நிலைமையில வந்து அவர் என்ன முடிவெடுக்க போறார்? ஒரு 3 பக்கம் அறிக்கை கொடுத்துருக்கார், கட்சி பேரை சொல்லியிருக்கார், அவ்வளோதானே, வேற ஒன்றும் சொல்லலை. அவர் வந்து வரட்டும், யாரும் வர வேணாம் நம்ம சொல்லக்கூடாது இல்லை, எல்லாருக்கும் உரிமை இருக்கு, வரட்டும்.
சொல்வதற்கான பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது. எப்போ சொல்கிறோம், அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் சொல்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ சொன்னதுக்கப்புறம் அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போல் ஏன்னா சொன்ன மாதிரி அதிமுக ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த தொல்லைகள் இதெல்லாமே மையப்படுத்தி பார்க்கும்போது அதிமுகவுக்கு எதிராகவும் இருப்பா,
ஏன் இப்ப திமுக அரசு எதுவுமே பண்ணலையா? பாவம், அவர் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் பாவம் தூக்கம் கெட்டு அலைகிறாருங்க அவர் வந்து.
திமுகவும் தான்
என்ன, அவர் கட்சி ஆரம்பிச்சது எங்களுக்கு பயம் கிடையாது, தாராளமாக ஆரம்பிக்கட்டும். யார் நடுங்கி கொண்டு இருக்கிறார் என்பது எங்களுக்கும் தெரியும்.
பின்னணியில பாஜக இருக்கிறதாக நீங்க நினைக்கிறீங்களா?
அது தெரியல. ஊகங்களுக்கு வந்து நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது இல்லையா? இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதுக்கு வந்து நம்ம பதில் சொல்ல முடியாது.
ஸோ நிறைவாக இப்போ தற்போதைய சூழலில் அதிமுகவினுடைய நிர்வாகி அப்படிங்கிற வகையில் அதிமுக சார்பாக மக்கள் கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அதோட சொல்லி முடிக்கலாம்.
தாராளமாங்க. நாங்கள் இந்த 3 ஆண்டு கால ஆட்சி அவலங்களை பற்றி நாங்கள் எடுத்து கொண்டு போக போகிறோம். என்ன, மதுரையில் நடந்த எங்கள் மகாநாடையும் பார்த்துருப்பீங்க மக்கள். இப்போ சேலத்தில் இளைஞரணி மகாநாடுன்னு ஒரு கூத்து நடந்துச்சே, பார்த்தீங்களா? அது
நிறைய விமர்சனத்துக்குள்ளான விஷயம்.
விமர்சனமா மகாநாடு அங்கே நடந்தது. ஒரு பக்கம் ரம்மி டோர்னமெண்ட் நடக்குது, ஒரு பக்கம் உள்ள இருக்கிற கிரௌடா அந்த குத்தாட்டம் பார்க்கறதுக்கு தான் கூட்டம் நிற்கிது. இதுதான் அவங்க. அங்கே வந்து சமையல் கலைஞர்கள் புலம்புனதை நீங்கள் பார்த்தீங்களா? சாப்பாடு தான் எடுத்துகிட்டு போவானுங்கன்னு பார்த்தா ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பில்லு கொடுக்காம அடிப்பான். அவங்க மகாநாட்டிலேயே போயிட்டு பிரியாணி எடுத்துகிட்டு போகிறானுங்க. பாவம், தண்ணி கேனு எவ்வளோ பேர் தூக்கிட்டு போகிறானுங்க, இதுதான் தூக்கிட்டு போகிறானுங்க. எண்ணெய் கேனை உடைச்சி வாட்டர் பாட்டில் எண்ணெயை கொண்டு போகிறாங்க. அவங்களோட தராதரத்தை பார்த்தீங்களா? எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறாங்க. இதெல்லாம் சொன்னாலே போதும் எங்களுக்கு. கொள்கை பாடல் பாட்டு பார்த்தீங்களா? வெளியே
அதே மதுரை அதிமுக மாநாட்டில் வந்து உணவுகள் வீணானதுன்ற,
உணவுகள் வந்து வீணானது தவிர யாரும் வந்து அதாவது அதிகபட்சமாக இது பண்ணி அது ஒரு சில ஒரே ஒரு பர்டிகுலர் இதுதாங்க, அது வந்து ஏதோ கொஞ்சம் இதாகிடுச்சுன்னு தான் போட்டாங்களே தவிர ஒரு தொண்டனாது இங்கே மாதிரி ஏதாவது அண்டாவை தூக்கிட்டு ஓடினானா, குண்டாவை தூக்கிட்டு ஓடினானா? இங்கே அதிமுக தொண்டர்கள் சென்றார்களா? என்ன கேனை உடைச்சி அது வாட்டர் பாட்டில் ஊற்றிட்டு போறானுங்க, வாட்டர் கேனை தூக்கிட்டு போறானுங்க, பாத்திரம் மண்டெல்லாம் தூக்கிட்டு போறாங்க, சாப்பாடை தூக்கிட்டு போறாங்க, எதை வேணாலும் தூக்கிட்டு போறாங்க. எங்க பாத்திரம் மண்டத்தை ஏன்டா தூக்கிட்டு போறாங்க? சமையல் கலைஞர்கள் வந்து எவ்வளோ வந்து வருத்தப்பட்டாங்க, பேட்டி கொடுத்தாங்க, நம்ம கண்கூட பார்த்தோம் இல்லையா? உள்ள கூட்டத்தில் இருக்கிற, அதாவது அரங்கில் இருக்கிற கூட்டத்தை விட தலைவர்கள் அவங்க பேசிட்டு இருக்கிறத விட வெளியே அந்த காவாலா பாட்டத்துக்கு தான் நிறைய பேர் வந்து அந்த அரங்கத்துல தான் கூட்டம் நிறையா இருந்துச்சு. அதுதான் அவங்களோட கொள்கை, கோட்பாடு எல்லாமே.
ஸோ இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு சேர்க்கிறது தான் உங்களுடைய வேலையாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இதுல என்ன இருக்கு? அதிமுக தொண்டர்கள் வந்து அண்ணன் எடப்பாடியார் தலைமையை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள். சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது எங்கள் கட்சி.
சில அரசியல் விமர்சகர்களோட கருத்து அப்படிங்கிறது, சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வாய்ப்புகள் இருக்கலாம், அதை மறுக்கலை. ஏன்னா திமுக மீதான அதிருப்திகள் அங்கே வந்து செல்லுபடியாகவும் பிரதிபலிக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஒன்று கேட்டுங்க கோபி, அதாவது இப்ப திமுக தொண்டர்களோட மனநிலை என்னங்கிறத சேலம் மகாநாட்டில் பார்த்துட்டோம். அது வந்து ஒரு தோல்வி அடைந்த மகாநாடு இல்லைங்களா? அது வந்து பார்த்துட்டோம். அங்கே வந்து தொண்டர்கள் எந்த உணர்வுபூர்வமாக வந்தாங்க? உணர்வுபூர்வமாக வந்தாங்களா? திமுக தொண்டர்களே வந்து பணி செய்ய மாட்டார்கள், திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை.
எத்தகைய மனநிலையில் அவங்க இருந்தாங்க அப்படின்றீங்க?
தொண்டர்களுக்கு எதுவுமே போய் சேரலைங்க. அடிமட்ட தொண்டர்களுக்கு இவங்க வந்து எதுவுமே பண்ணல. என்ன, அவங்க வளம்தான். அதானி அம்பானிக்கு போட்டியாக அவர்கள் குடும்பம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அது தொண்டர்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட செயலர் ஒவ்வொரு மந்திரியும் அவங்க குறுநில மன்னமாக இருந்து அவங்க ஃபேமிலியை தான் பார்க்குறாங்க. கட்சி தொண்டனை வந்து விட்டாங்க. அதோட வெளிப்பாடு தான் வந்து சேலம் மகாநாடு, இளைஞரணி மகாநாடு. கிடைச்ச வரைக்கும் போதும்னு எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. கிடைச்ச வரைக்கும் போகும்னு எடுத்துட்டு போறாங்கன்னா தேர்தலுக்கு அவங்க கொடுக்கறது எங்க போகும்? தேர்தல் இது வந்து ரிசல்ட் வந்து பதில் சொல்லுங்க.
ஓகே, ஸோ இதில் பல விஷயங்களுக்கு வந்து பொறுத்திருந்து பாருங்கள் அப்படிங்கிறது தான் உங்களோட பதிலாக இருக்குது.
நிச்சயமாக.
பொறுத்திருந்து பார்ப்போம் கடைசியில் எவ்வளோ என்னென்ன ட்விஸ்ட் நடக்க போகுது. ஜெயக்குமார் அவர்கள் சொன்னது போலயும் வெயிட் அண்ட் சீன்ற மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த, அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி.